எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWEIASACADEMY. So T N P S C group two results எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ திக் திக் மூமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி திக்கு திக்குன்னு தான் இருக்குது. பார்ப்போம். ஸோ குரூப் டூ ரிசல்ட்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதாவது வந்து எப்போ வேணால் வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் அது வந்து ஓப்பன் ஆகலை. வே ரிசல்ட்ஸ் வந்து லோடிங்கில் இருக்கலாம், அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கலாம். So group two A services result for ஆக்சுவலாக இது வந்து நமக்கு எடுத்த ஒரு அப்டேட், நம்ம மாணவர் நமக்கு அனுப்பின ஒரு அப்டேட்டு. ஸோ வெரிஃபை பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. So group two A services result for non interview post will be announced late today in the commission's website. Number of vacancies five nine nine zero. So ratio to be followed one is to two point five. It should roughly bringing in fourteen thousand five hundred seventeen candidates for counselling. Okay, so எப்படியும் இன்றைக்கி வந்துடும் போலங்க. ஓகே, ஸோ எல்லாத்துக்குமே தயாராக இருங்க. அது ஒரு மாதிரியே ப ஒரு பதட்டமாக தான் இருக்குங்க. ஓகேங்களா, அது என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படிங்கிற மாதிரி. ஓகே, ஸோ ஒரு ஒப்பீனியன் அதை மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். ஆக்சுவலாக ஒரு பிளான் பி அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா, இதில் நமக்கு ரிசல்ட்ஸ் எதுவுமே இருந்தாலும் ஓகே, அக்செப்ட் அக்செப்ட் it. ஓகேங்களாங்க, accept it, it's not a எண்டுங்க. இது வந்து எண்டு கிடையாது. எதுவாக இருந்தாலும் சரி, ரிசல்ட் வந்து இதுவாக ஓகே நல்லது, ஓகே நான் குட் நியூஸா, ஓகேப்பா அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி, இல்லையா ஓகேப்பா அடுத்து என்ன பார்த்துக்கலாம். So every one has an டெஸ்டினேஷனுங்க. லைஃப்பில் எல்லாத்துக்கும் டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஏன்னா இது ஏன் நான் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, சார் ரிசல்ட்ஸ் மட்டும் வரலன்னா அவ்வளோதான் சார் அப்படிங்கிற மாதிரி அதுதான் சொல்கிறேன். ஸோ லைஃப்பில் எல்லாத்துக்குமே ஒரு டெஸ்டினேஷன் இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு வழி இருக்குது. நம்ம லைஃப்பில் ஒரு பார்ட்டு போயிட்டுருக்கோம், ஒரு பார்ட் அவ்வளோதான். ஓகேங்களா, ஸோ பார்ட்டு, ஸோ நமக்கான ஒரு டெஸ்டினேஷன் நம்ம கண்டிப்பாக நீட்டாக போய் நம்ம வந்து ரீச் ஆவோம். So no need to worry for that. எதுக்கும் வரி பண்ணிக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் அது நல்லதாகவே இருக்கும். அதாவது இந்த இடத்துல வந்து நல்லா எக்ஸாம் நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னாலும் ஓகே, நல்லா பண்ணலாம் ஓகே. ஸோ எதுவாக இருந்தாலும் அந்த ஒரு ஓகே என்னமோ ரிசல்ட் என்னமோ அந்த ஒரு இது இருக்க தான் செய்யும். ஆனால் ரிசல்ட் வந்துட்டு ஃப்ரீ ஆயிடுவாங்க. ரியலாகவே சொல்கிறேன், ஃப்ரீ ஆயிரும். அது எதுவாக இருந்தாலும் ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான், ஃப்ரீ ஆயிடுவேன். ரிசல்ட் ஒரு ரிசல்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ரிசல்ட் தான் ஃப்ரீ ஆயிரும். ஓகேங்களா, ஸோ எப்போவுமே ஒரு பிளான் பி அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஓகேங்களா, ஸோ பார்க்கலாம். ஸோ ரிசல்ட்ஸ் வந்த உடனே அப்டேட் பண்ணுறேன். ஸோ நோ நீட் டு வரிங்க, எதுக்கும் வரி பண்ணிக்காதீங்க. ஓகேங்களா, நான் இதுதான் லைஃபு, இதுதான் எல்லாமே அப்படின்னு வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான், அப்படி வேண்டாம். ஸோ எல்லாருக்குமே ஒரு டெஸ்டினேஷன் இருக்கும். ஓகேங்களாங்க, ஸோ பார்க்கலாம். ஓகே, ஸோ ஆல் எல்லாருக்குமே ஆல் the பெஸ்ட்டுங்க. எல்லாருக்குமே ஆல் the best. இன்றைக்கி வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு நாளாக அமையும். பார்த்துக்கலாம். Thank you.